நீங்க சமாதானம் போறதுன்னு சொல்லுங்க நம்ம அடுத்த வழியே பேசுவோங்க எனக்கு தெரியலப்பா இதுல நான் இறங்கவே மாட்டேன் நிறைய டெக்னிக்ல நிறைய விஷயங்கள் இருக்கோ எனக்கு நான் என்ன எனக்கும் என்ன தண்டனை கொடுக்குறாங்க அனுபவிக்கிறேன் விஷயங்கா இது வந்து உங்களுக்கும் அவருக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனை அது போயிடுச்சு

கேட்டு இப்படி வந்திருக்கேன் என்ன பண்ண போறீங்க நடத்த அந்த இடத்துல விட்டு மட்டும் பேசுறீங்க அக்கா அக்கா நான் நைட் நான் தெளிவா பேசிருவேன் பேசுறதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி இருந்து போன நான் பேசுறது இல்லாம அடிப்பேன் நான் கட்டியும் அடிப்பேன் கண்டிப்பா கண்டிப்பா அடிக்கிறப்ப நீங்க ஒரு வாழ்க்கை மட்டும் பேசுகிறேன் ஏன்னா வந்து இந்த வழக்கை எல்லாம் முடிச்சிட்டு போனா நினைக்கிறேன் ஆனா வாழ்க்கைதான் ஆகும்னு நினைக்கிறேன் எனக்கு அவமானம் எனக்கு தேவை கிடையாது ஆஹ் ஒரு காலங்களா அவரை நேரசுத்தம்

ஆஹ் கேட்டு முஸ்தாருன்னா நான் என்ன சொல்றாருன்னு நான் அப்புறம் திருப்பி அவர்ட்ட பேசுவேன் தேவமாபா நீங்க கேட்டுக்கிட்டீங்க ஏன் அவங்களோட சுச்சுவேஷன் நீங்க என்ன முடிவு சொல்றீங்களோ நான் உன்னை கேட்டுட்டு அவங்க ஓகேன்னா பண்ணிக்கிடுவோம் ஒன்பது இருபது கேட்டு லேண்ட் ஆகும் ஒன்பது இருபது அந்த பத்திரிக்கை எல்லாம் தந்து செஞ்சு வர்றதுக்கு பத்து ரூபா பரவனுகிட்ட கூட ஆயிடும் நீங்க புரிய நீங்க சொல்லுங்க நாங்க இதுவரை நடந்தது எங்களுக்கு கம்யூனிகேஷன் பிரச்சனைதான் மாமா வந்து தான் மாமா மேல எந்த எனக்கு குறையும் கிடையாது

ஒரு ஒன்பது மணிக்கு வெளியே வந்தாரும் எப்பயும் ரூம் காரம் ஆயிரும் அதுக்கப்புறம்தான் சந்திச்சு பேசுற மாதிரி இருக்கா தனியா சரி சரி சொல்லுமா